Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman நிதி திட்டத்தோட 20வது தவணை குறித்தும் இதில் 5000 ரூபாய் வரை பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் PM Kisan திட்டத்தின் கீழ் வருடத்திற்கு 6000 ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. இது 3 தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 20வது தவணையும் வழங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்காக இகேஒய்சி கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும், ப்ளஸ் உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸை ஒன்ஸ் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு ஃபினிஷ் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதத்துக்குள்ளே அனைவருக்குமே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஜூன் 19ஆம் தேதி அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து PM Kisan Maandhan Yojana திட்டத்தில் சேரும்போது உங்களுக்கு மாதம் 3000 ரூபாய் 60 வயது தாண்டும் போது கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் PM Kisan விவசாயிகள் இருந்தால் டைரெக்டாக PM Kisan வெப்சைட்லேயே எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் 18 வயசில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்ச பிரீமியமாக 55 ரூபாய் மட்டும் செலுத்தினாலே போதும். 40 வயது வரை இதில் சேர முடியும். உங்களுக்கு வயது அதிகமாகும் போது ப்ரீமியமும் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும்.